இன்று வைஷ்ணவ ஏகாதசி, மேலும் சனிக்கிழமை நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான சுவாதி நட்சத்திர நன்னாள். இன்று மதியம் முதல் நாளை மாலை வரை சுவாதி நட்சத்திரம் உள்ளதால் இன்றோ நாளையோ ஒரு முறையாவது இந்த நரசிம்மருடைய கவச்சத்தை கேளுங்கள். மூ உலகத்திற்கும் மங்களத்தை வழங்கக்கூடிய அற்புதமான கவச்சம், தேவர்களால் கூறியது, பிரம்மாவால் கூறியது. நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் எப்பேற்பட்ட தரித்திரத்தையும் நீக்க வல்லது இந்த கவச்சம். இந்த கவச்சம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் மிகவும் மனம் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பான் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட நரசிம்ம கவச்சத்தை இப்ப நம்ம பதிவிடுறோம். இன்று மாலையோ நாளை காலையோ நாளை மாலையோ, நாளைய தினம் மிகவும் சிறப்பு. சுவாதி நட்சத்திரம் உள்ளது. மேலும் நரசிம்ம பகவானுக்கு உகந்த பிரதோஷமும் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு. இன்றோ நாளையோ ஒரு முறை கேளுங்கள், கட்டாயம் கைமேல் பலன் தரக்கூடியது. மூ உலகத்திற்கும் விஜயத்தை மங்களத்தை வழங்கக்கூடியது. த்ரைலோக்கிய விஜய நரசிம்ம கவச்சம். நாரத உவாச்ச இந்திராதிதேவ விருந்தேஷ ஈட்யேஸ்வர ஜகத்பதே மகாவிஷ்ணோ நிருசிம்மஸ்ய கவச்சம் ப்ரூஹி மே பிரபோ. யஸ்ய பிரபடனாத் வித்வான் த்ரைலோக்ய விஜயீ பவேத். பிரம்மோவாச்ச ஸ்ருணு நாரத வக்ஷ்யாமி புத்திரஸ்ரேஷ்ட தபோதன கவச்சம் நரசிம்மஸ்ய த்ரைலோக்ய விஜயீ பவேத். ஸ்ருஷ்டாகம் ஜகதாம் வத்ச படனாத்தாரணத்யதः லக்ஷ்மீர்ஜகத்ரயம் பாதி சம்ஹர்த்தா ச மகேஸ்வரः. படனாத்தாரணாத்தேவா பகவச்ச திகீஸ்வராக பிரம்மமந்திரமயம் வக்ஷ்யே பிராந்தியாதிவிநிவாரகா. யஸ்ய பிரசாதாத் துர்வாசாத் த்ரைலோக்ய விஜயீ பவேத். படனாத்தாரணாத்யஸ்ய சாஸ்தா ச க்ரோதபைரவः. त्रैलोक्यविजयस्यास्य கவச்சஸ்ய பிரஜாபதிः. ரிஷிச்சந்தஸ்து காயத்ரி நிருசிம்மோ தேவதா விபுः. சதுர்வர்கே ச சாந்தௌ ச விநியோக பிரகீர்த்திதः. க்ஷௌம் பீஜம் மே சிரः பாது சந்திரவர்ணோ மகாமனுः. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நృసింహం பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நృసింహం பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யகம். ద్వాత్రింశత్ அக்ஷரோ மந்த்ரோ மந்திரராஜசுரத்ருமகா கண்டம் பாது த்ருவம் க்ஷௌம் ஹ்ருத் பகவதே சக்ஷுஷி மம.
நரசிம்மாய ச ஜ்வாலானாமாலினே பாது கர்ணகோ. தீப்ததம்ஷ்ட்ராய ச ததா அக்னிநேத்ராய நாசிகா. சர்வரக்ஷோக்னாய ததா சர்வபூதஹிதாய ச சர்வஜ்வரவிநாசாய தகதகபதத்வயோ. ரக்ஷ ரக்ஷ வர்ம மந்திரகா ஸ்வாகா பாது முகம் மம. தாராதிராமச்சந்திராய நம பாது கிருதம் மம. क्लीं पायात् पार्श्वयुग्मं च तारो नमपदं ततः. नारायणाय नाभिं च ॐ ह्रीं क्रों क्ष्रौं च हुं पट्. षडक्षरकटिं पातु ॐ नमो भगवते पदो. वासुदेवाय च पृष्ठं क्लीं कृष्णाय उरुद्वयं. क्लीं कृष्णाय सदा पातु जानुनी च मनुत्तमगा. क्लीं ग्लौं क्लीं श्यामलाङ्गाय नमः पायद्वयो. श्रौं नृसिंहाय क्षौं ह्रीं च सर्वाङ्गं मे सदावतु। इति ते कथितं वत्स सर्वमन्त्रौघविग्रहं तव स्नेहान्मयाख्यातं प्रवक्तव्यं न कस्यचित्। गुरुपूजां विधायात गृह्णीयात् कवचं ततगा। सर्वपुण्ययुतो भूत्वा सर्वसिद्धियुतो भवेत्। शतमष्टोत्तरं चास्य पुरश्चर्या विधिस्मृतगा। हवनादीन् दशांशेन कृत्वा सत्साधकोत्तमगा। ततस्तु सिद्धकवचो रूपेण मदनोपमगा। स्मर्दामुद्धूय भवने लक्ष्मीर्वाणी वसेन्मं लक्ष्मीर्वाणी वसेन्मुखे। पुष्पाञ्जल्यष्टकं दत्त्वा मूलेनैव पठेत् सकृत्। अपि वर्षसहस्राणां पूजानां फलमाप्नुयात्। पूजानां फलमाप्नुयात्। भूर्जे विलिख्य गुटिकां स्वर्णस्थां धारयेत् यदि। कण्ठे वा दक्षिणे भागौ नरसिंहो भवेत् स्वयं। योषित् वामभुजे चैव पुरुषो दक्षिणे करे। बिभ्रियात् कवचं पुण्यं सर्वसिद्धियुतो भवेत्। काकवन्द्या च या नारी मृतवत्सा च या भवेत्। जन्मवन्द्या नट्टपुत्रा बहुपुत्रवती भवेत्। कवचस्य प्रसादेन जीवन्मुक्तो भवेन्नरगा। त्रैलोक्यं क्षोभयत्येवं त्रैलोक्यविजयी भवेत्। भूतप्रेतपिशाचाश्च राक्षसा दानवश्च ये तं दृष्ट्वा प्रपलायान्ते देशात् देशान्तरं ध्रुवम्। यस्मिन् गृहे च कवचं ग्रामे वा यदि तिष्ठति तद्देशं तु परित्यज्य प्रयान्ति ह्याति दूरतगा। इति श्रीब्रह्मसंहितायां सप्तदशोऽध्याये त्रैलोक्यविजयं नाम श्रीनृसिंहकवचस्तोत्रं சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த கவசத்திற்கு உண்டு. மூ உலகத்திற்கும் வெற்றியையும் மங்களத்தையும் வழங்கக்கூடியது. தெரியாம பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.